கண்ணீரில் கடவுளின் தேசம். வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் துயரம் அரங்கேறி இருக்கு. கேரள அரசும் ராணுவமும் இணைஞ்சு மீட்பு பணிகளை துரிதப்படுத்திட்டு வராங்க. நூற்றுக்கணக்குல உயிர்கள் பறிபோய் இருக்கு. ஆயிரக்கணக்கானோர் தங்களுடைய உடைமைகளை இழந்து முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அரசுகள் நிவாரணங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாலுமே நாமளும் அவங்களுடைய துயர்ல பங்கெடுத்து பேரழிவால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்மால முடிஞ்சதை செய்வோம். வயநாட்டுல மீட்பு பணிகளுக்கும் முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கும் உறவுகளுக்கு உதவுற வகையில IBC Tamil எங்களால முடிஞ்சத wayanad கலெக்டர் முகாமுக்கு அனுப்ப இருக்கிறோம். இதுல நீங்களும் பங்கெடுக்க விரும்பினா உங்களால முடிஞ்ச பொருள் உதவிகளை நம்ம IBC Tamil அலுவலகத்துக்கு வந்து கொடுத்து உதவுங்க. அல்லது நிதி உதவி செய்யணும்னு நினைச்சா கேரள அரசுக்கு இந்த வெப்சைட் மூலமா நேரடியா அதை அனுப்பலாம்.